வாங்க அன்பு கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள் நவம்பர் பதினைந்துக்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். கன்னியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியான புதன் பகவான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவின் அருள் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் எப்பொழுதுமே புத்தி கூர்மையானவர்களாக இருப்பார்கள். கன்னியை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதம் என்ற நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் வக்கிரமாக ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்கள் பொறுத்தவரை இதுக்கு மேலதான் வரப்போகுது. நவம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கக்கூடிய வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நவம்பர் ஐந்து, ஆறு இந்த ரெண்டு நாட்களும் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களாக பார்க்கப்படுறதில்ல. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்கள், தின பலன்கள்லாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இங்க உங்களுக்கான பொது பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை இதுவரை இருந்த வீண் அலைச்சல்கள், அது பயணங்களா இருக்கலாம், எந்த வகையான வீண் அலைச்சல்களாக இருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்கள் இப்போ குறையிறதுக்கான காலம் நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வேலையை செஞ்சால் போதும், தேவையில்லாமல் அலைச்சல்கள் பிரச்சனைகள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதுவுமே பெருசாக வராது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை நீங்கள் செய்து முடிப்பீங்க. பார்த்தீங்கன்னா தடங்கல்கள் ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த தடங்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அந்த தடங்கள்லேயே இருக்குது. அதனால வந்து நீங்கள் தடங்கல்களை கண்டு அஞ்சவோ பயப்படவே வேண்டாம். நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் சிறப்பாக செய்யுங்க. அந்த தடங்கல்கள் தடைகள் தாமதங்கள் எல்லாமே தானாக விலக போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற மனக்கவலைகள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். இந்த கவலைகளே வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற கவலைகள் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் அதை பற்றி நீங்கள் தேவைப்படாமல், அதாவது தேவையில்லாமல் கவலைப்படாமல் உங்கள் வேலைகளை மட்டும் செய்யுங்க. அந்த கவலைகள் அதுவே தானாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விவாதங்கள், அதே போல் ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் முடியறதுக்கு தாமதம் இருக்கும், தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் ஆனால் பார்த்தீங்கன்னா தாமதங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தோட முடிவில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா நம்ம இங்கே பார்க்கப்படுறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கால நேரத்தில் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். அலைச்சல்கள் குறைந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நீங்கள் பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அந்த பயணங்கள் எல்லாமே நீங்களாக வந்து முன் வந்து போக மாட்டீங்க. ஏதோ ஒரு காரணங்களாலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிர்பந்தத்தாலேயோ போகிற மாதிரி இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருட்களை வாடிக்கையாளருக்கு கொடுக்குறப்பயோ இல்லை அனுப்புகிறப்பயோ கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதனால தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரக்குகளை கையாளும் போது அதில் கவனம் செலுத்துங்க. அந்த கவனத்தோடு செய்கிறப்போ அதில் தேவையில்லா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாத்தையுமே உங்களால் எல்லாத்தையுமே எளிதில் வெளியேற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த தடைகள் தாமதத்தால் வர தாக்கத்தையும் வேகத்தையும் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல் நல்லா போயிட்டு இருக்க வியாபாரம் மேலும் மேன்மடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நம்ம எடுக்கிற முடிவு எல்லாம் சரியாக இருக்குமா, சரியாக வருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் முடிவுகள் எல்லாம் வந்து சரியாக இருந்தாலும் உங்களுக்கு இது மாதிரி ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த எண்ணத்தை இப்போ வந்து இப்பயே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்கான சாதக பாதங்களை தெரிஞ்சுக்கிட்டு முடிவுகளை எடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் சக ஊழியர்கள் இல்லைன்னா நண்பர்களோட பேசுகிறப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நிதானமாகவும் பேசுறது, அதே போல் வந்து இவங்க வந்து இந்த பிரச்சனைகளை எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஆராய்ஞ்சு பேசுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீண் பழி உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கருத்தை சொல்கிற மாதிரி இருந்தாலும் சரி, யாருக்கு உதவி செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலேயே வந்து எந்த விஷயத்தை பேசுகிற மாதிரி இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுங்க. உங்கள் பேச்சை வச்சு உங்களையே மடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் அவ்வப்போது உண்டாகும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகளாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறிதாக வந்து வந்து அப்பப்போ போயிட்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும்னு நினைச்சா கூட இந்த கால நேரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றா தான் பார்க்கப்படுது. அதே போல் உங்கள் பிள்ளைகள் நலனில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். பிள்ளைகள் வந்து செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு கண்காணிப்பை நீங்கள் எப்பவுமே வச்சுட்டு இருக்க வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற பொருட்கள், ஆயுதங்கள் இது மாதிரி எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருங்க. இந்த முன்னெச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இங்கே காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற சில காரியங்களில் செய்ய வேண்டி இருக்கும். உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை இது வந்து தேவையில்லாத காரியம், இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது எண்ணங்களை மீறி இந்த காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதே போல் அந்த காரியங்கள் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் அதை செய்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் வரும் அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இங்கே உங்களுக்கு முக்கியமாக இருக்குது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஒரு அறிவு பசி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்கிரமாக காணப்படுறதுனால புதன் பகவானோட அருளாசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து புத்தியின் கடவுளாக பார்க்கப்படுறதுனால புதனோட அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கிறப்போ உங்களுக்கு படிப்பின் மேல ஆர்வம், நாட்டம் எல்லாமே அதிகரிக்கும். ஆறு படிப்புல மட்டும் இல்லாம வந்து நீங்க மற்ற விஷயங்கள்லயும் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க. விளையாட்டு, போட்டி தேர்வுகள், போட்டி அது மாதிரி எல்லா விஷயத்திலையும் மாணவர்களை பொறுத்தவரை இந்த காலம் பொற்காலம்னு சொல்லலாம். அந்த பொற்காலத்தை நீங்க சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொற்காலத்தை சிறப்பாக யூஸ் பண்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் அதிகமாக வரது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டை சார்ந்து இல்லை போட்டித் தேர்வுகளை சார்ந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கிறப்போ அது உங்களுக்கு கூட எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும் விதமாக அமையப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இங்கு பார்க்கப்படுது. நீங்கள் வந்து உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த காலத்தை பொறுத்தவரை நீங்கள் சிவன் கோவிலில் இருக்க நவ கிரகங்களை சுற்றி வர்றது நல்லது. அப்படி சுற்றி வரப்ப என்ன ஆகுனா சிவனின் அருள் ஆசி உங்களுக்கு முழுசா கிடைக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியின் பார்வை, அதே போல வந்து நம்மளுக்கு புதன் பகவானின் வக்கிரமான பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நவ கிரகங்களை சுற்றி வரப்ப உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வந்து சனி வக்கிரமாக இருக்கிறதுனால புதனுக்கும் சனிக்கும் நீங்கள் வந்து விளக்கு போட்டு நீங்கள் நவ கிரகங்களை சுற்றி வரப்ப என்ன ஆகுனா நவ கிரகங்களோட அருள் ஆசி உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான புதனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வக்கிரமாக காணப்படுறதுனால உங்களுக்கு புதன் அருள் ஆசி வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை சுற்றி வரப்போ முழுமையாக கிடைக்கும். அப்படி முழுமையாக கிடைக்கிறப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக புதன் பகவான் மட்டும் இல்லாமல் சனி பகவானும் இந்த கால நேரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து நம்ம வந்து நட்சத்திர பலன்களை இங்கே பார்க்கலாம். நட்சத்திர பலன்கள் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த கால நேரத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கலாம். உங்களுக்கு முதலாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் மூன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சி உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை சார்ந்த நண்பர்கள், குடும்பத்தார், உறவினர்கள் எல்லாத்துக்குமே உங்களை சார்ந்த மகிழ்ச்சி இந்த கால நேரத்துல அதிகமா இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு எண்ணத்தோடயே இருப்பீங்க. இந்த கால நேரத்துல நம்மளோட பழகுறவங்க மட்டும் இல்லப்பா, நம்மளோட பேசிட்டு இருக்கவங்க கூட மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். இந்த எண்ணமானது உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய பேர் இப்படி யோசிக்க மாட்டாங்க, நம்ம கூட இருக்கவங்களாம் சந்தோஷமா இருக்கணும்ட்டு. ஆனா அதை யோசிக்கிற சிறப்பு புத்தி உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களை சார்ந்து இருக்கவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறதுனால நீங்களும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இந்த கால நேரத்துல நீங்க நிதானமா செயல்படுங்க. இந்த நிதானமான செயல்பாடு தான் உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் காரியத்துல ஈடுபடும் போது சாதக பாதங்களை நல்லா அறிஞ்சுக்கிட்டு ஈடுபடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை இழுத்து விட்டு அவங்க வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல உங்களோட உழைப்பு வீணா போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனால வந்து எதை செஞ்சாலும் வந்து திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்டு செய்யறது மட்டும் இல்லாம அதுல நல்லது கெட்டது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. அது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய கால நேரம் இது. கூடுதல் கவனத்தை செலுத்துறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து வ- வறுமை, அதாவது வர வருமானம் அதிகமாகும். வருமானம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வாடிக்கையாளரோட நன்மதிப்பை பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வாடிக்கையாளரை அனுசரிச்சு போங்க. அனுசரிச்சு போறது மட்டும் இல்லாம நிதான போக்கை கையாளுங்க. இந்த நிதான போக்கானது உங்கள் தொழிலை விருத்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க உங்க தொழிலுக்கான விளம்பரம் செய்யாம வாடிக்கையாளர் உங்க தொழிலுக்கான விளம்பரம் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு சிறப்பா உருவாகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கடனுக்கு வந்து நீங்க எதை கொடுத்தாலும் சரி, எந்த பொருளா கொடுத்தாலும் சரி, பணமா கொடுத்தாலும் சரி, கடன் கொடுக்குற மாதிரி இருந்தா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பண்ணுங்க. இவங்க கொடுத்தா திருப்பி கொடுப்பாங்களாங்கிறத அனைத்துட்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்க பக்கத்துல இருக்கவங்ககிட்ட விசாரிச்சுட்டு கொடுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு இது நன்மை பயக்கும் விதமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கணும், இந்த கால நேரத்துல முன்பை விட அதிகமான வேலை பளு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இப்படி வேலை பளு அதிகமா இருக்கிற நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரி கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் நிதான போக்கை கையாளுங்க. அதே போல உங்களை முடியாது அப்படின்னு சொன்னா, உங்களால முடியலன்னு சொன்னா அதை கண்டிப்பா முடியாதுங்கிறத அவருக்கு வந்து தெரிவிங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து தேவையில்லா பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். அதே போல ஒருத்தரால எவ்வளோ அதிகப்படியான வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை நீங்க செய்யலாம். அதற்கு மேல வரப்ப அதை வந்து நீங்க கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். இப்படி வந்து நீங்க வந்து வேலை பளு அதிகம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்குமான்னு கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பண உயர்வாவோ பதவி உயர்வாவோ வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகரிக்கும். இந்த ஆர்வம் அதிகரிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை தேடி தேடி வாங்குவீங்க. இது உங்களை ஒரு செயல் வீரரா மாத்துது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் உண்டாகி உண்டாகி மறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகளை எந்த அளவுக்கு நீங்க குறைச்சிக்க முடியும், இல்லை வந்து விட்டு கொடுத்து போக முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க வந்து யோசிச்சு செயல்படுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் மீது கோபம் காட்டாமல் அவங்கள வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இப்படி அனுசரிச்சு போறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் பேச்சுக்களை கேட்கணுங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றிகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி நம்ம வந்து இரண்டு நட்சத்திரங்களை பார்த்தவல்ல, மூன்றாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று இரண்டு பாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்க திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பாடு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளை தரும். இந்த வெற்றிகளானது வந்து பார்த்தீங்கன்னா பண உயர்வா பதவி உயர்வா அது மாதிரி எல்லா விஷயங்களும் அதிகமாக தரும். நீங்கள் ஒரு வேலை வேலைக்கு போகிறீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு பண உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், தொழில் செய்கிற மாதிரி இருந்தால் தொழிலில் லாபம், தொழில் விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைக்க வேண்டும். கோபத்தை குறைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நன்மைகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் வாழ்க்கையிலையும் வந்து உங்கள் குடும்பத்திலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறனால கலை கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிறவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில பேர் புகழ் எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்து தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை பளு காரணமாக களைப்பாக இருக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற பேரும் புகழும் காரணமாக நீங்கள் அதிகப்படியான உழைப்பை போடுவீங்க. இந்த உழைப்பானது உங்களுக்கு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் நீங்கள் வந்து உற்சாகமாக செயல்படுற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் உற்சாகமாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் நேரத்தை வீணடிக்காம அந்த நேரத்தை உபயோகப்படுத்துவீங்க. இப்படி உபயோகப்படுத்துறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் இடத்துல வந்து ஆதரவு கிடைக்கும். அதே போல இந்த கால நேரத்தில் மக்கள் ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்குற நேரம் வந்துருச்சு. இப்போ வந்து உங்களோட செயல்பாடுகள் சூப்பராக இருக்கிறப்போ அந்த செயல்பாடுகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்து பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்க நம்ம சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு சொல்ற நல்ல கருத்துக்களை நல்லதாக எடுத்துக்கோங்க. தடைகள், தாமதங்கள் அது மாதிரி எல்லாம் சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்து நீங்க செயல்படுறப்ப என்னங்கன்னா அந்த தடைகள் தாமதத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கலாம். இல்லை அந்த தடைகள் தாமதத்தை வந்து முற்றிலும் விலக முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா இங்கு பார்க்கப்படுது. அதே போல நம்ம சொல்ற இங்க எளிய பரிகாரங்களை செய்யுங்க. அந்த பரிகாரங்களாவது உங்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கு உங்களை அழைத்து செல்லும்.